அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, இன்றைக்கான பதிவில் நாம் சொல்லக்கூடிய பதிவை யாரு கேட்கவில்லையோ அவர்களை தவிர உலகத்தில் நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான துஆக்களை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய அந்த ஒரு துஆக்கள் என்ன என்றால், நாற்பது ரப்பனா துஆக்களும் இன்னும் நாற்பது ரப்பனா துஆக்களினால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இன்னும் எத்தனையோ பதிவாளர்கள் நாற்பது ரப்பனா துஆக்களை மட்டுமே பதிவிட்டிருக்கிறார்கள். நாற்பது ரப்பனா துஆக்களில் இருக்கக்கூடிய பலன்களை சிறப்புகளையும் எந்த ஒரு பதிவாளரும் பதிவிடப்படவில்லை. நாம் இன்று பதிவிடப் போகிறோம். இன்னும் இந்த நாற்பது ரப்பனா துஆக்கள் இது எப்படி வந்தது, இது எப்படி ஏற்பட்டது, இது எப்படிப்பட்ட ஒரு சொல் என்றால், இது அல்லாஹ்வும் நபிமார்களும் அல்லாஹ்விற்கும் நபிமார்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங், ஒரு பேச்சு தான் இந்த நாற்பது ரப்பனா துஆக்கள். இது உலகம் சார்ந்து கிடையாது. அல்லாஹ்வும் நபிமார்களும், அல்லாட்ட நபிமார்கள் கேட்பாங்க, அல்லாஹ் அதற்கு அவங்களுக்கு பதில் கொடுத்துருவான். இப்போ அல்லாட்ட பேசக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த நாற்பது ரப்பனா துஆக்கள். இந்த நாற்பது ரப்பனா துஆக்களை மட்டும் நீங்கள் ஓதினீர்கள் என்றால் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக நீங்கள் பேசியதை போன்று அல்லாஹ் உங்கள்கிட்ட நேரடியாக பேசலாம். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வ கினா அதாபன்னார் இப்படிங்கிற இந்த ரப்பனா துவாவை ஒரு துவாவை நீங்கள் ஓதுனாலும் அல்லாஹ் காது கொடுத்து கேட்குறான். அல்லாஹ் காது கொடுத்து கேட்குறான்னா, என் அடியான் என்னை கூப்பிட்டுட்டானே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முன்னாடி வந்து நிக்கல் நிக்கல் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த அளவிற்கு ரப்பனா துவாவினுடைய பலன்கள் நிறைய இருக்கின்றது. ரப்பனா துவாவிற்கு அல்லாஹ் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த நாற்பது ரப்பனா துவாக்களையும் நாற்பது ரப்பனா துவாக்களில் உள்ள சிறப்புகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, இந்த நாற்பது ரப்பனா துவாக்களை ஓதுவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் என்னவென்றால், அவர் உலகத்தில் எவ்வளவு கடன் பெற்றிருந்தாலும், எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும், எத்தனை லட்சங்கள் கடன் வாங்கியிருந்தாலும், அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும், இந்த நாற்பது ரப்பனா துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டார் என்றால் அவரினுடைய கடனை அல்லாஹ் மிக விரைவில் சில நாட்களில் அவனுடைய கடனை அவருக்கு தெரியாமலேயே அடைத்து விடுகிறான். அத்தோடு அவரினுடைய வறுமையை நீக்கிவிடுகிறான். முதலாவது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பலன் இது. இரண்டாவது இரண்டாவதாக இந்த நாற்பது ரப்பனா துவாவை ஓதுவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்ன?
அவர் என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் அதை உடனடியாக அங்கீகரித்து தர்றான். அவர் என்ன கேட்டாலும் எதை கேட்டாலும் என்னைய என் பேரை சொல்லி கேட்டுட்டானே என்னுடைய அடியான், அவனுக்கு சீக்கிரம் இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட கட்டளையிடுறானாம். அப்படி நம்மினுடைய துவாக்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ரப்பனா துவா. மூன்றாவதாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கண் திருஷ்டி, சூனியம், ஷைத்தானுடைய தீங்குகள், ஜின்களினுடைய தீங்குகள், இதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவதாக நம்ம ஏதாவது பிரயாணத்துக்கு போகிறோம், ஏதாவது பிரயாணத்தில் எங்கேயாவது பயணம் செய்ய போகிறோம், இப்போ ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு வீட்டிலேருந்து வெளியில் போகிறோம், அந்த காரியம் நல்ல முறையில் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்ம ஏதாவது ஒரு வேலை தேடி போவோம், ஏதாவது தொழில் தொடங்குறக்காண்டி வீட்டை விட்டு வெளில போவோம், பிரயாணம் செய்வோம். அதில் சில நேரத்தில் சக்ஸஸ் இருக்கும், சில நேரத்தில் அந்த விஷயங்கள் தோல்வி ஆயிரும், இப்படி ஃபெயில்டு ஆயிரும். இப்போ அந்த ஃபெயில்டு ஆகாமல் அதில் சக்ஸஸ் கிடைப்பதற்கு இந்த நாற்பது ரப்பனா துவாக்கள் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது, நம்மினுடைய குடும்பத்தில் எந்த ஒரு நபருக்கும் ஆபத்து ஏற்படாது. ஏன்னா மலக்குமார்கள் அல்லாஹாலா பாதுகாப்பிற்காக வேண்டி நம்மினுடைய வீடுகளில் இறக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடுகளில் எப்போதுமே ரெண்டு மலக்குமார்கள் இந்த மூலையிலையும் அந்த மூலையிலையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஷைத்தானுடைய சூழ்ச்சி எதுவும் உள்ளே வருதா, அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சி வந்துச்சுன்னா அதை தடுப்போம் அப்படின்னு ரெண்டு மலக்குமார்கள் அல்லாஹ் தாலா பாதுகாப்பிற்காக வேண்டி, குடும்பத்தினுடைய பாதுகாப்பிற்காக வேண்டி அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். யாரினுடைய வீட்டில் ரப்பனா துவாக்கள் ஓதப்படுதோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவதாக, இந்த ரப்பனா துவாக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு, ஞாபக சக்தி அல்லாஹ் அதிகமாக ஏற்படுத்துகிறான். நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி படிப்பாங்க, நிறைய பேர் பல எக்ஸாம்களுக்கு படிப்பாங்க, நிறைய மாணவர்கள் படிப்பாங்க. சில நபர்களுக்கு நல்லா படிப்பாங்க, ஆனால் ஞாபக சக்தி இருக்காது, மறந்துடுவாங்க எக்ஸாமில் போயிட்டு, எக்ஸாம் ஹாலில் போயிட்டு. இப்படி ஞாபக சக்தியை நமக்கு அதிகப்படுத்தி தரப்பதற்கு இந்த நாற்பது ரப்பனா துவாக்கள் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏழாவது, நீண்ட நாட்கள் திருமணமாகியும் குழந்தை பாக்கியமே இல்லை, குழந்தையே இல்லை. ஊர் மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, சொந்தக்காரங்கள்லாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் போக முடியலை. அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டத்தாலும் கவலையாலும் முடங்கி போயிருக்கீங்க அப்படின்னா இந்த நாற்பது ரப்பனா துவா ஓதுங்க. தினம்தோறும் ஓதி உங்களினுடைய தேவைகளை, குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டிங்கன்னா மிக விரைவில் அல்லாஹ் உங்களுக்கு குழந்தையை தரிக்க வைக்கிறான், குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அனு அனுபவபூர்வமான ஒரு அமல். இது வந்து நிறைய பேர் செஞ்சு நிறைய பேர் பலன் கண்டிருக்காங்க. எட்டாவதாக, மாதவிடாய் நேரங்களில் மாதவிடாய் நேரங்களில் பெண்களுக்கு ஏதாவது சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும், ஏதாவது வலிகள், ஏதாவது சிரமங்கள் ஏற்படும், அதை வந்து தாங்கிக் கொள்ள முடியாது சிலரால். அப்படிப்பட்ட அந்த நேரங்களில் நம்மினுடைய அந்த சிரமங்களை, அந்த கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இந்த ரப்பனா துவா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒன்பதாவதாக, நம்ம ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறோம், ஏதாவது ஒரு வியாபாரம் செய்யலான்னு ஒரு முடிவெடுக்கிறோம். அப்படி முடிவெடுத்து ஒரு தொழிலை தொடங்கிட்டோம், ஒரு வியாபாரம் செய்கிறோம். அந்த வியாபாரத்தில் முதல்லிருந்தே நமக்கு கடைசி வரையும் பரக்கத், அபிவிருத்தி, இன்னும் அந்த தொழிலில் ஒரு சக்ஸஸ், நிறைய முதல், இப்படி அந்த தொழிலில் பரக்கத்தை ஏற்படுத்தும் இந்த நாற்பது ரப்பனா துவாக்கள் யாரினுடைய அந்த கடைகளில், அந்த வியாபாரங்களில், அந்த தொழில்களில் ஓதப்படுதோ அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தாவதாக, நம்மினுடைய இல்லங்களில் ரிசுக்கை அல்லாஹாலா வாரி வழங்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரினுடைய வீட்டில் நாற்பது ரப்பனா துவாக்கள் ஓதப்படுதோ அவர்களினுடைய வீட்டில் மரணம் வரை அவங்களுக்கு ரிசுக்கினுடைய தட்டுப்பாடே ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பதினொன்றாவதாக, பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகிறான். நம்மினுடைய இல்லங்களில் நம்ம சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கலாட்டியும் நம்மினுடைய பொருளாதாரம் ஏறிக்கிட்டே இருக்கும், செல்வம் ஏறிக்கிட்டே இருக்கும், செல்வம் மலை போல் கொட்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பனிரெண்டாவதாக, அல்லாஹ் நம்மை விரும்பக்கூடிய ஒரு அடியாராக நாம் மாறிவிடுகிறோம். அல்லாஹ் நம்ம விரும்பினா அப்படின்னா நமக்கு உலகத்தில் எதுவுமே தேவையில்லை, எல்லாத்தையும் அல்லாஹ் தந்துடுவான். நம்ம என்ன ஆசைப்படுறோமோ என்ன நினைக்கிறோமோ எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்துடுவான். அப்படி அல்லாஹ் விரும்பிய நபராக நாம் மாறுறோம். ஏன்னா அல்லாஹ்வை அழைக்கிறோம், ரப்பனா இறைவா அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்னுடைய அடியான் அப்படின்னு அல்லாஹ் ஒரு முன்னாடி வந்து நம்மளை பிரியப்படுறான். அடுத்து பதிமூன்றாவதாக, நமக்கென்று சொந்தமான ஒரு இல்லத்தை, ஒரு வீட்டை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். நிறைய பேர் வீடு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த நாற்பது ரப்பனா துவா ஓதி இந்த உங்களுடைய வீட்டு தேவை அல்லாட்ட கேட்டிங்கன்னா மிக விரைவில் நீங்கள், உங்களினுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய பிள்ளைகள் ஒன்றாக சந்தோஷமாக வசிப்பதற்கான ஒரு இல்லத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். அடுத்து பதினான்காவதாக, நம்மினுடைய முகத்தில் நூறாணியத்தை என்னும் நூறை ஏற்படுத்துகிறான். நம்மினுடைய முகத்தில் அழகை ஏற்படுத்துகிறான். நம்மளை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிச்சிரும். என்னப்பா அவர் கருப்பாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்காரு, ரொம்ப கலையாக இருக்கிறாரு அப்படின்னு பிற மக்கள் நம்மளை விரும்பக்கூடிய அளவுக்கு நம்மினுடைய முகத்தில் அல்லாஹ் அழகை ஏற்படுத்துகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினைந்தாவதாக, நீண்ட நாட்களாகியும் நீண்ட வயதாகியும் திருமணமாகாமல் இருந்துச்சு. பெண்ணுக்கு ஆண் கிடைக்கவில்லை, ஆணுக்கு சாலிகான பெண் கிடைக்கவில்லை. இப்படி பெண்கள் இன்னும் ஆண்களுக்கு யாருக்கு நீண்ட நாட்களாக திருமண தடை இருக்கோ அந்த திருமண தடை உடைக்கப்பட்டு அவர்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போனால் நிறைய சிறப்புகளை சொல்லலாம். எழு எழுபதாயிரம் சிறப்புகள் இந்த ரப்பனா துவாவிற்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இந்த நாற்பது ரப்பனா துவாக்களையும் ஓதுங்கள். உங்களினுடைய அனைத்து தேவைகளையும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இன்னும் இந்த நாற்பது ரப்பனா துவாக்கள் நம்மினுடைய சேனலுக்கு இல்லை கமெண்ட் பாக்ஸில் வெப்சைட் லிங்க் பின் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து தமிழ், அரபிக், இன்னும் இந்த ரப்பனா துவாக்களினுடைய பொருள் இது எல்லாமே சேர்த்து ஒரு அழகாக எழுதி வச்சுருக்கோம். நல்ல படிப்பதற்கு போன்று எழுதி வச்சுருக்கோம். ஆக கண்ணியமானவர்களே, அதை பார்த்து அனைவரும் தினந்தோறும் இந்த நாற்பது ரப்பனா துவாக்களை ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அதிகமான மகிழ்ச்சியையும் அதிகமான இன்பத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. இன்னும் நிறைய நபர்கள் எனக்காக வேண்டி துவா செய்யுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.